T20யாக மாறிய முதல் டெஸ்ட், உலகை உலுக்கிய தரமான ஆட்டம், மிரட்டலடியில் மிரட்டிய ருதுராஜ் கெய்க்வாட், மொத்த மானத்தையும் இழந்து நிற்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி நாளைய தினம் தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்கா மண்ணில் இதுவரை ஒரு டெஸ்ட் தொடரை கூட இந்திய அணி வெல்லவில்லை. இதனால் இம்முறையாவது இந்திய அணி ரசிகர்களுக்கு புத்தாண்டு பரிசு வழங்குமா என்று அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கௌதம் காம்பீர் இந்திய அணிக்கு வாய்ப்பு குறைவுதான் என்பது போல பேசியிருக்கிறார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள காம்பீர், ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் மிகப்பெரிய அளவில் இந்த மேட்ச் நெருக்கடி இருக்கும் என நம்புகிறேன் என்றும், எனினும் இரண்டு வீரர்களுக்குமே தென்னாப்பிரிக்கா மண்ணில் எப்படி விளையாட வேண்டும் என்பது குறித்த அனுபவம் இருக்கிறது. ஆனால் தென்னாப்பிரிக்கா போன்ற மைதானங்களில் உங்களுக்கு பவுலர்கள் தான் போட்டியை வெற்றி பெற்று தருவார்கள். உங்கள் பேட்ஸ்மேன்கள் அதிக ரன்கள் குவிக்கவில்லை என்றால் நிச்சயம் அது உங்களுடைய பவுலர்களுக்குத்தான் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் ஆடுகளத்தில் பவுன்ஸ் மற்றும் வேகம் என அனைத்துமே இருக்கும். 2011ஆம் ஆண்டு இருந்த பேட்டிங் தற்போது தென்னாப்பிரிக்கா அணியில் இல்லை. பவுலர்களும் புதிய வீரர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்திய அணியை பொறுத்தவரை சமி இல்லாதது நிச்சயம் பெரும் பின்னடைவுதான். முகமது சிராஜும் இளம் வீரராக இருக்கிறார். இதனால் இந்த முறை இந்திய அணியின் பவுலிங்கும் பல சவாலுக்கு உள்ளாக்கப்படும் என நினைக்கிறேன் என்று கௌதம் காம்பீர் கூறி முடித்தார். அதாவது கௌதம் காம்பீரின் இந்த பேச்சால் டெஸ்டில் இந்திய அணியின் வெற்றி சாத்தியமா என்பதைப் போல தெரிந்தது. ஆனால் காம்பீரின் கருத்துக்களை தவிடுபொடியாக்குவது போல முதல் டெஸ்டுக்கான பயிற்சி ஆட்டத்தில் களமிறங்கிய இந்திய அணி மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்துள்ளது. ஆமாங்க, ஏற்கனவே இந்திய அணி வீரர்களுக்குள் மட்டுமே 3 நாள் பயிற்சி ஆட்டம் நடத்தப்பட்ட நிலையில் சமீபத்தில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராகவும் டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சி ஆட்டம் நடைபெற்றது. அப்படியாக நடைபெற்ற பயிற்சி ஆட்டம் ஒன்று T20யாக மாறியது. 2 நாள் டெஸ்டாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இரண்டு அணிகளும் தலா ஒவ்வொரு இன்னிங்ஸில் மட்டுமே விளையாடியது. அப்படி விளையாடிய சமயத்தில் கடைசி நாள் கடைசி கட்ட தருணத்தில் இந்திய அணி பேட்டிங் செய்ய, அப்போது இந்திய அணி வெற்றிக்கு தேவையாக 2 பந்துகளில் 10 ரன்கள் தேவைப்பட்டது. இந்த 10 ரன்னை எடுத்தால் இந்திய அணி வின்னு, இல்லைனா இந்த மேட்ச் டிராவில் முடிவடையும் என்ற சூழல் இருந்தது. அப்போது களத்தில் இருந்த நம்ம ருதுராஜ் கெய்க்வாட்டோ முதல் பந்தில் பவுண்டரி, அடுத்த பந்தில் சிக்ஸர் என அடித்து டெஸ்டை T20யாக மாற்றி இந்திய அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். ஆக 2 பந்தில் 10 ரன்கள் அடித்து வெற்றி பெறுவது என்பது T20 ஒருநாள் போட்டிகளில் எல்லாம் சாதாரணம்தான். ஆனால் அதுவே டெஸ்டில் சாதித்து காட்டுவதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இதன் மூலம் கௌதம் காம்பீர் போல பலரின் நெகட்டிவான கருத்துக்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து கரும்புள்ளி குத்தியுள்ளது இந்திய அணி. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.